இப்ப மகர ராசியில இருக்க பெண்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி சாதகமா இருக்குமாங்க?
சாதகம் தான். மகர ராசி பெண்கள் சாதகம் தான். ராசிநாதனே மூணில் இருக்கார். அதனால் மகர ராசிக்கார பெண்கள் ரொம்ப நல்லவங்க தான், ஒன்றும் பாதிக்காது. அவங்க வந்து அதே நேரத்தில் கொண்டு நான் தான் ஏற்கனவே எப்போ சொன்னாலும் அதே தான் கீரல் வந்த ரெக்கார்டான்னு சொல்லுவேன். பெற்றவர்களை மதிக்கணும். திருமணம் ஆகாதவங்களாக இருந்தால் பெற்றவர்களை மதிக்கணும், ஆனவங்களாக இருந்தால் கணவன் குடும்பத்தை மதிக்கணும். அப்படி இருந்துட்டால் மகர ராசி கும்பராசி டாப்.
ஐயா, இப்ப இவங்களுக்கு வந்து உடல் நலம் சார்ந்த விஷயங்கள் இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்துல எப்படி இருக்குங்க ஐயா?
பெருசாக ஒன்றும் உடல்நலம் பாதிக்காது. யூரினரி பாதிப்பு வந்தால் வரும், அதுதான் வரும். அது கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். அவங்க அவங்களுக்கு வந்து யூரின் சம்மந்தப்பட்ட பாதிப்பு வரும், அதில் அடப்பு கிடப்பு சம்மந்தப்பட்ட கோளாறுலாம் வரும். அதே மாதிரி நரம்பு தளர்ச்சி வரும், கொஞ்சம் சோம்பல் வரும், உடம்பு டக்குன்னு ஊதிரும். அதனால் ஃபுட்டில் கண்டிஷனாக இருக்கணும், மெடிசன் எல்லாம் கரெக்டாக எடுத்துக்கணும். ஆரோக்கியம் வந்து அவங்க கண்டிப்பாக த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸாவது செக் பண்ணிக்கணும்.
ஐயா, இப்ப மகர ராசிக்கான சனி பெயர்ச்சி பலன்கள் பார்த்தோம். இப்ப வந்து மகர ராசிக்காரங்க இந்த சனி பெயர்ச்சி காலத்துல இன்னும் சிறப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்க செய்ய வேண்டிய பரிகாரம், போக வேண்டிய கோவில், வணங்க வேண்டிய தெய்வம்,
அதான் சொன்னேன் வேல்மாறல்.
<laughs> எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே இதா.
பன்னெண்டு ராசி இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் மீனத்தில் சனி சஞ்சாரம் பண்ணும்போது வேல்மாறல் தான் மருந்து.
இப்ப இந்த மகர ராசிக்காரங்களுக்கு எதுவும் சிறப்பான பரிகாரம் எதுவும் இருக்காங்க ஐயா?
முருகனுக்கு மேலே ஒரு பரிகாரம் இல்லை.